இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் அடைய முடியுமான ஆக பெரிய இடம் மன அமைதி, பீஸ். தொழுந்து முடிஞ்ச உடனே சொல்லுவோம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 சொல்லி போட்டேன். அல்லாஹும்ம அன்த ஸலாம் யா வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அன்த ஸலாம், யா அல்லாஹ் நீ சாந்தமானவன், வ மின்க ஸலாம் உன்னிடத்திலிருந்து எங்களுக்கு அமைதி, யா அல்லாஹ் அமைதி உன்னிடத்திலிருந்து வருகிறது. எந்த கல்பு அமைதியாகுதோ அந்த கல்பு ஈமானால் நிரப்பப்படுகிறது. இந்த உலகத்தில் உச்சக்கட்ட சிரிப்பை அடைய இயலாது. இந்த உலகத்தில் உச்சக்கட்ட சந்தோஷம் இல்லை. அப்படி உண்டு. ஆஹிராவிலே நீங்கள் கேட்கிற ஒவ்வொன்றையும் தருவோம், உங்களுக்கு சலிப்பு தட்டாது. நீங்க satisfy, you will be satisfied. ஆஹிராவிலே நீங்க சாட்டிஸ்ஃபை ஆயிருவீங்க. இங்க உங்களால இயலாது. நீங்கள் எந்த புள்ளை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த புள்ளையால் நீங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டீங்க. எந்த வியாபாரத்துக்கு நீங்க உயிரையே கொடுக்கிறீங்களோ அந்த வியாபாரம் உங்களுக்கு மஞ்சள் ஆயிரும். குப்பை தொட்டிக்கு ஒரு நாள் அது போய்விடும். பெரியவர்களே, அதுதான் உண்மை.